ஓகே, இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த தேர்தல் பத்திர சிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் இது வந்து கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட முக்கியமானது.
ஆமாம்,
யார் யாருக்கு என்ன வருதுன்னு வெளிப்படையாக தெரியுதுங்க. வங்கி மூலம்ங்கிற போது எல்லாமே ஒயிட்டு தானேங்கிறார்.
அதான் எலக்ட்ரல் பாண்ட் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இது கொண்டு வந்தது டிரான்ஸ்பரன்சிக்காக கொண்டு வந்த விஷயம். அப்போ நமக்கு ஏன் தெரியக்கூடாதுன்னு கேட்குறேன். எந்த கட்சி வந்து யார், எந்த கார்பரேட் வந்து எந்த கட்சிக்கு கொடுத்துன்னு எனக்கு ஏன் தெரியக்கூடாது, மக்களுக்கு ஏன் தெரியக்கூடாது? இவ்வளோதான் சிம்பிள் கேள்விதான். இதே தான் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கும் கேட்டிருக்கிறது. என்ன கேட்டிருக்காரு ஜஸ்டிஸ் கண்ணா? என்ன சொல்றாரு? You say purchase details are kept in sealed cover, you just need to open the sealed cover and give details. இவ்வளவுதான் மேட்டர், இவ்வளவுதான். இதற்கு ஏன் எஸ்பிஐ தயங்குறது கேள்வி மட்டும்தான். என்னை பொறுத்தளவில் வந்து எஸ்பிஐ ஏன் தயங்குறது என்றால், பாஜக அதுக்கு ஒரு கெடு விதித்து கொண்டு இவருக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து, சிஎம்டிக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து அவரை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறது தான் நான் சொல்றேன். டிரான்ஸ்பரன்சி நீங்க சொல்றீங்க, ஓகே ஒத்துக்கிறேன். எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மட்டும்தான் டிரான்ஸ்பரன்சி வரும், வேற ஒரு ரீதியிலையும் வந்து எலெக்ஷன் ஃபண்டிங்ல டிரான்ஸ்பரன்சி வராதுன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே
ஆனால் அந்த டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸை வந்து ஏன் ஒரு ஓட்டர் தெரியக்கூடாது? அந்த கேள்விக்கு பாஜக நீங்க பதில் வாங்கிட்டு வாங்க.
ஓகே
இது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. அடுத்ததாக இது இப்போ நேற்றைய தினம் வந்து நம்மளுடைய சாலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் வந்து ஒரு தொலைக்காட்சியில் உட்கார்ந்து கொண்டு ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறார். அந்த கருத்து என்னன்னா, இந்தியாவில் மட்டும்தான் ஜட்ஜஸே வந்து ஜட்ஜஸ் அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்ட்டு சிவியரா வந்து Indian அந்த ஜட்ஜ் ஜுடிஷியல் சிஸ்டத்தை வந்து பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்றாரு.
okay right
அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இன்னைக்கு அவர் சேர்த்து வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது அவர் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மையமாக பேசியிருப்பாங்களோ.
okay
அதாவது டெஃபினட்டாக இவர்கள் Judges, அந்த 5 ஜட்ஜு இதையும் பார்த்திருக்கிறார்கள்.
right.
இந்த அளவுக்கு காட்டமாக
இல்லை, ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு பெரிய டிபேட், அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்லேயும் டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படிங்கிறது அது தனி விவாதம்.
அதான்
ஆனால் இந்த இடத்துல
இல்ல இன்னைக்கு இந்த கேஸ் வருது.
okay
அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பியூனிட்டி இருந்தால் ஒரு solicitor general appear ஆக போறேன்னு தெரியும்.
okay
அப்படி இருந்து கூட இந்த கேஸ்ல அப்பியர் ஆக போறேன்னு தெரியும்.
okay okay
அப்படி இருந்து கூட ஜட்ஜஸை சுப்ரீம் கோர்ட்டினுடைய கொலேஜத்தை கிரிட்டிசைஸ் பண்ணி வந்து உட்கார்ந்து கொண்டு இவர்களுக்கு ரிலீஃப் வாங்க பார்க்குறாரு, எஸ்பிஐக்கு ரிலீஃப் வாங்க பார்க்குறாரு.
okay
ஏன் ஒரு சாலிசிட்டர் ஜெனரல் வந்து எஸ்பிஐக்கு அப்பியர் ஆக வேண்டும்? அதுவும் கேள்வி அல்லவா? நீங்க வந்து அரசாங்கத்துக்கு அப்பியர் ஆகலாம், எஸ்பிஐக்கு நான் அப்பியர் ஆனு சொல்றாரு.
SBI okay, ஆமாம், மத்திய
He said,
எஸ்பிஐக்கு அப்பியர் ஆகல, மன்னிக்கணும்,
அரசினுடைய ஒரு வங்கி தானே.
no, he says
எஸ்பிஐக்கு ஹரிஷ் சால்வே தான் அப்பியர் ஆனாரு. சொலிசிட்டர் ஜெனரல் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தான் அப்பியர் ஆனாரு.
Solicitor General is on record.
Harish Salve தான் எஸ்பிஐக்கு Appear ஆனாரு.
Solicitor General is on record saying that he is appearing for SBI.
Solicitor General cannot be on record. Is a designated senior, he can't be on record.
I am for SBI னு சொல்லியிருக்காரு. இதுல maybe <laughs> I don't know how this happened, but it is there.
இல்லை, எஸ்பிஐக்கு சால்வே வராரு, இவரும் அப்பியரா இருக்கார்.
சரி
Okay right,
சரி, now my thing is very clear. இவ்வளவுதான். Public is there a right to know or not?
okay
யாரு வந்து கொடுத்துருக்காங்கன்ட்டு அந்த ரைட் இருக்கா இல்லையா? இது ஃபர்ஸ்ட் கேள்வியா இருக்கிறது.
okay right.
அடுத்ததாக இதில் என்ன பெரிய ஒரு பெரிய ஒரு டெக்னாலஜி இருக்கிறது.
ம் ம்
26 நாளாக நீங்க வந்து சொல்றீங்க எல்லாம் 2 சைலோல் இருக்கு, எல்லாமே பாம்பேயில் இருக்கு, 2 சீல்டு கவர்ல இருக்கு. இந்த சீல்டு கவர் அதான் இப்ப இவரு ஜஸ்டிஸ் சிஜே சொல்றாரு எப்படி செய்யுதுன்னு கவாயும் கண்ணாவும் சிஜே சொல்லி கொடுக்குறாங்க.
சந்திரசூட். ம் ஓகே.
அதை ஓபன் பண்ணுங்க, அதை ஓபன் பண்ணிட்டு மேட்ச் பண்ணுங்கிறது ஏதோ ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து எப்படி வந்து ஒரு விளையாட்டு பொருளை வந்து ட்ரீட் பண்றது என்று சொல்லி கொடுக்கும் போல வந்து இந்த 5 ஜட்ஜ் பெஞ்ச் வந்து இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் எப்படி ஓபன் பண்றது என்று.
ம் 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 okay
இதை விட பெரிய ஒரு கேவலம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். இது அடுத்ததாக எனக்கு நான் கேட்க வேண்டியது, இதுல இவ்வளோ எனக்கு என்னை பொறுத்தளவில் public has right to know.
okay.
இப்போ அது எனக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகலை இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல. ஏன் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யார் எலக்ட்ரல் பாண்ட் பர்ச்சேஸ் பண்ணாங்க, எந்த கட்சிகள் வந்து என்கேஷ் பண்ணுது, இந்த 2 லிஸ்ட் மட்டும் நீங்க கொடுத்தா போதும், பப்ளிக்கு நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
Okay. Yes.
அது விச் யார் வந்து எந்த கட்சி கொடுத்தாங்க,
எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்க போறாங்க, கமிஷன் will இது அதை இது பண்ண போறாங்க.
ஆமா எந்த கட்சிக்கு யார் கொடுத்தாங்கிறத நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
Okay okay
கம்பேரிட்.
இது எனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. ஒரு public என்ற நிலையில் வந்து எனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது.
okay okay okay
எனக்கு தெரிய வேணும் அதானி எவ்வளவு கொடுத்தார், யார் யாருக்கு கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க, இது எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது.
okay right okay
இதை ஏன் வந்து சுப்ரீம் கோர்ட் அதுக்கு தடையாக நிற்கிறது? ஏன்னா சுப்ரீம் கோர்ட் entire கேஸ்னுடைய பேசிஸே இதுதான்.
okay okay
Voters have right to நோன்னு தான் ஆரம்பிக்கிறாங்க.
yes.
அதுக்கப்புறம் இப்படி கொண்டு இது ஒரு பக்கம். அடுத்ததாக எனக்கு இதுல பெரிய ஒரு மகிழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த பெரிய நிறுவனங்கள் வந்து எந்தெந்த ஷெல் கம்பெனியை வச்சிருக்காங்க எனக்கு நான் இப்போ நான் வந்து நாளைக்கு தெரிய வரும். அப்கோர்ஸ் பீட்டர் அல்போன்ஸ் சொல்றாரு.
கொடுத்தாங்கன்னா தெரிய வரும்ன்றாரு பீட்டர்.
ஆமா,
இன்னும் அவர் சந்தேகம் எழுப்புறாரு, நாளைக்கு வருமா அப்படின்னு.
அந்த சந்தேகம் எனக்கும் இருக்கிறது. நாளைக்கு ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லலாம், இல்லை என்றால் புது ஒரு ஆர்டினன்ஸே கொண்டு வரலாம்.
இல்லை, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி அடங்கிய பெஞ்ச் இன்னைக்கு இவ்வளோ காட்டமாக சொன்ன பிறகும் டேட் வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பல விஷயங்கள்ல நாம் என்ன பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் வருது, அதை முறியடிக்கிறதுக்காகவே வந்து ஒரு லெஜிஸ்லேட்டிவ் ப்ராசஸ் நடந்து அந்த லெஜிஸ்லேட்டிவ் ப்ராசஸ் மூலியமாக வந்து முறியடித்துக் கொள்வார்கள். ஒன்று ஆர்டினன்ஸ் போடுறாங்க, இல்லை என்றால் இது பார்லிமெண்டே கூடி வந்து இப்போ வந்து இந்த இது எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட்ல கூட சுப்ரீம் கோர்ட் இவ்வளோதான் சொல்லுச்சு, நீங்க ஒரு லா கொண்டு வர்ற வர இதுதான் ரூல்னு சொல்லிட்டு சிஜேஐ பிரைம் மினிஸ்டர் எல்ஓபின்னு சொல்லிட்டு ஒரு ரோலை கொண்டு வருது.
ஓகே. ம் ம் okay yes
இம்மீடியட்டாக வந்து இதை கூடி இல்லை பாராளுமன்றம் கூடி வந்து புது ஒரு லா கொண்டு வர்றாங்க. எப்போ இந்த கேஸ் வருதோ அந்த டைம்ல தான் இந்த அருண் கோயல் என்ற நபரை வந்து நியமிக்கிறார். அதாவது case வந்து சுப்ரீம் கோர்ட் வாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், தேர்தல் ஆணையர்களுக்கு என்னென்ன நிபந்தனைகள் வேணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும்னு.
okay yes
அந்த டைம்ல தான் ஒரு அருண் கோயலை நியமிக்கிறார்கள். அப்போ அவ்வளவுதான் மரியாதை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு மரியாதை என்றது பாஜகவை பொறுத்தவரை இவர்தான் என்று பல கேஸ்ல நாம் வந்து
கார்த்திகை செல்வன்,
okay sir.
பார்த்திருக்கோம்.
Thiru Peter. Yes yes.
Karthigai Selvan, Karthigai Selvan, அதாவது நான் நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு நான் பயப்படுறேன்னா, கவரை உடைச்சோம், கவருக்குள்ள ஒன்றும் இல்லை, அது பூரா எல்லாம் காணாமல் போயிடுச்சு. இது வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சீஸ் பண்ண தங்கம் வந்து சீல்டு வால்ட்டுக்குள்ள கஸ்டம்ஸ் இது வால்ட்டுக்குள்ள இருந்த தங்கத்தை பூரா காணும்.
அது வந்து எத்தனை ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கிலோஸ், அது இன்னும் எங்க போச்சுன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியல. நாளைக்கு வந்து வெறும் கவர் தான் இருக்கு, உள்ள ஒன்றும் இல்லைன்னு சொன்னா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன்னு சொன்னேன். I will not be surprised.
இல்லை, இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த
சரி, ரைட். நான்
அவ்வளவுதான்.
ஆர்டர்ல அது வந்து இதுல வெளிப்படைத்தன்மை ஏன் இல்லைன்னு நான்
ஓகே,
சார், இதுல காங்கிரஸ் இன்வால்வ் ஆயிருக்கு.
சொல்றேன்னு பார்த்தேன்.
மிஸ்டர் கார்த்திகை செல்வன், இதுல காங்கிரஸ் இன்வால்வ் ஆயிருக்கு.
சரி, எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்தது தான் அது.
இல்லை, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். ஆமா,
பத்திரத்தின் மூலமாக பணம் பெற்ற அத்தனை கட்சிகளும் வெளிப்படையாக அறிவிக்கணுங்கிறதா வாக்காளர்கள் கேட்கறது.
எல்லாருக்கும் ஒண்ணுதான்
இல்ல, இந்த ஆர்டர்ல என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இந்த தகவல்களை கொடுக்க வேண்டும்
அறிவிக்கணும்.
ஓகே.
என்ற ஒரு சரத்து வந்து பை 6th of March அப்படி சொல்றாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு இன்னொரு வார காலத்தில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய அந்த வெப்சைட்ல போட வேணும்னு சொல்றாங்க.
எஸ்,
இது இங்கே தான் சிக்கல் வருது. இப்போ நம்மளுடைய பீட்டர் அல்போன்ஸ் சொன்ன மாதிரி அது சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தேர்தல் ஆணையத்துக்கு தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சரத்து வந்திருக்கிறது.
ஓகே,
அங்க இப்போ ஒரே ஒரு மெம்பர் தேர்தல் ஆணையம் இருக்கிறது.
சீஃப் எலெக்ஷன் கமிஷன் மட்டும் தான் இருக்காரு.
அந்த அந்த தேர்தல் ஆணையரோட டிஃபரன்ஸ்ல தான் அருண் கோயல் வெளியே போறாரு. அருண் கோயலினுடைய அந்த டீடைல்ஸ் பார்த்தோம்னா சில இடங்கள்ல பார்த்தோம்னா மிக தெளிவாக தெரிகிறது 2-3 விஷயங்கள்.
ஓகே,
அதாவது ஏறத்தாழ இந்த சிஇசி என்ற நபர் வந்து அரசாங்கத்துக்கு ஏறத்தாழ ஒரு பிரான்ச் ஆஃபீஸாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஓகே,
இவர் வந்து பிரான்ச் ஆஃபீஸாக வேண்டாங்க, நாம ஒரு இன்னொரு கட்சியாக செயல்படலாம் என்றதால அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஓரளவுக்கு பேலன்ஸாக பண்ணிட்டு போகணும் அப்படின்னு அருண் கோயல் நினைத்து கொண்டிருக்கிறார் என்றதான் பல கேசுகள். இது நமக்கு தெரிகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கசிய விடுற தகவல் தான் அருண் கோயல் தரப்பிலிருந்து வருகின்ற தகவல் தான் இவ்வளவு தெரிகிறது.
சரி, ஓகே.
அப்ப இதுல இருந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து விட்டால் அது வெளியே வருமா?
ஸோ இந்த டேட்டாவும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் போகுது, உச்சநீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படலை அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து டிசப்பாயிண்டட் அப்படிங்கிறீங்க அந்த விஷயத்தில்.
வரல வரல வரல. ஆமா ஆமா. இன்னொன்று கடைசியாக இது சீல்டு கவர் ஜூரிஸ்பிரடன்ஸ் ஒரு ஒன்று வந்து நம்மளுடைய கோகோய் கொண்டு வந்தார்.
சரி, ஓகே, எஸ், ஆமாம்,
ஏறத்தாழ அந்த லெவலுக்கு போகுமோ என்ற அந்த ஐயமும் எனக்கு இருக்கிறது. நாங்கள் சீல்டு கவரில் போட்டு கொடுத்துருக்குறோம், கொடுத்துட்றோம், நீங்க பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஜட்ஜஸுக்கு கொடுத்து விட்டால் அதன் பிறகு என்ன நடக்குண்டா?
ஓகே, ஆ, ஓகே,
இதுவரை எல்லாமே ஜட்ஜஸ் சொன்னது இவ்வளவுதான், மக்களுக்கு தெரியக்கூட அந்த அதிகாரம் இருக்கிறது என்று கூறினார்கள்
ஓகே. இல்லை, அவங்க சொன்னது என்னன்னா, நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுங்க, தேர்தல் ஆணையம் அதை வந்து வெளிப்படையாக அறிவிக்கணுங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
வெளிப்படையா. ஆமா, அதான் சொல்லியிருக்காங்க.
அப்ப ஆமா,
இப்போ நாளைக்கு மறுபடியும் அதில் ஒரு வாதம் வந்து விட்டால் நாங்க சீல்டு கவர்ல கொடுக்குறோம், நீங்க பாத்துக்குங்கன்னு சொன்னால் கூட அது வந்து முறியடித்து விடும் இருக்கும்.
ஓகே, ஓகே. ஸோ அப்படி ஒரு எக்ஸ்கியூஸோட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு பேங்க்குங்கிறீங்க. சரி,
அது மக்களுக்கு அறியக்கூடிய அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் இருக்கிறது, அதை நிச்சயமாக நிலைநாட்ட வேண்டும்.
ரைட், ஓகே.